அன்பானவர்களே, அல்லாஹுடைய இல்லம், அல்லாஹுடைய இல்லங்கள் தகர்க்கப்படுகின்றன, அல்லாஹுடைய இல்லங்கள் பிடிக்கப்படுகின்றன என்பது போன்ற பல விஷயங்களை பற்றி நாம் பேசினாலும், அதை பற்றியான கவலைகள் நமக்கு இருந்தாலும், அல்லாஹுடைய இல்லங்களோடு நமக்கான தொடர்புகள் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். அல்லாஹுடைய இல்லத்தோடு நமக்கான தொடர்புகள் எப்படி இருக்குது, அந்த இல்லத்தை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதற்கான பயன்பாடுகள் எப்படி இருக்கின்றது, அந்த இல்லத்திற்கு வர வேண்டிய நேரங்களில் நம்முடைய வருகைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சற்று யோசிச்சு பாருங்க. அதை நம்ம சரியா இருக்கிறோமா? கண்டிப்பா இல்லை. உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இந்த பள்ளியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய நம்ம, இந்த பள்ளியில் தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்ம, இந்த நாள், இந்த ஜும்மாவுடைய நாள், இந்த ஜும்மாவுடைய நாளும் ஜும்மாவுடைய நேரத்தினுடைய நன்மைகள் வரைக்கும் முழுமையாக தெரிந்தவர்கள் தானே? தெரியாதவங்களா நம்ம? என்ன நன்மைகள் இருக்கு, எப்படிப்பட்ட பாக்கியங்கள் இருக்குன்னு தெரிஞ்சவங்க தானே. நாமே இந்த ஜும்மாவுல ஜும்மாவுடைய நேரத்துல சரியா வரமா? யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்முடைய நிலைகள், பள்ளிவாசல்கள் மீது உள்ள நம்முடைய அக்கறைகளும் தொடர்புகளையும் யோசிச்சு பாருங்க. ஜும்மாவில் ஏறி அமர்ந்து ஜும்மாவுடைய குத்துபா ஆரம்பித்து ஏழு நிமிடங்கள் வரை இதை தாண்டி அங்கே கூட்டம் கிடையாது. வர்றவங்கெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சவங்க, எல்லாரும் மார்க்கம் அறிஞ்சவங்க, எல்லாருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் தெரியாதவர்கள் யாருமே இல்லையே. இங்க உட்கார்ந்துருக்க, பின்னால உட்கார்ந்துருக்க யாராவது யாராவது இருக்கிறோமா? நம்ம பள்ளிவாசலை எப்படி வச்சிருக்கிறோம்னு யோசிங்க. பள்ளிவாசலுக்கு எப்படி வரோம்னு யோசிங்க. பள்ளிவாசல்ல முன் சுன்னத்துகளுக்கும் பின் சுன்னத்துக்குமான நேரங்களை ஒதுக்கி நாம் வர்றோமா அப்படிங்கிறத யோசிங்களேன். இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஏழு நாற்பத்தி அஞ்சுக்கு இஷாவுடைய காமத் காமத் சொல்லும் போது மூணு பேர் இருக்காங்க. தொழுது முடிக்கும் போது மூணே முக்கால் சஃப் இருக்குது. காமத் சொல்லும் போது மூணு பேர். அதாவது மற்ற பள்ளிகள்லாம் விட்டுருங்க, நம்ம குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வேணும் தானே பள்ளி கட்டி பள்ளியுடைய மகத்துவத்தை புரிஞ்சு நம்ம எல்லாமே செஞ்சு உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப நம்முடைய வருகை எப்படி இருக்கு யோசிங்க. இப்ப மார்க்கமே அறியாத அந்த பகுதி உள்ள மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க? இதை விட மோசமா இருப்பாங்களா இல்லையா? அப்ப நம்மளே இப்படித்தானே இருக்கிறோம். அப்ப பள்ளி வாயில்களை உயிரோட்டமானதாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை மார்க்க அறிவுள்ள நம்மள்ட்ட இல்லை அப்படின்னா வேற யார்கிட்ட வரும்?
அப்ப பள்ளிவாசல்களை மிகச்சரியாக எதற்காக நிர்மாணிக்கப்பட்டதோ அப்படிப்பட்ட அந்த இடத்தை நல்ல முறையில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குவதுதான் அல்லாஹுடைய இல்லத்திற்கான மிகப்பெரிய கண்ணியமும் பாதுகாப்பும். அப்படிப்பட்ட அந்த கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் மிகச்சரியாக நாம் தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனை உடைய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கல் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா.